ஒரு பல்பு எரிஞ்சிக்கிட்டு இருக்க வரைக்கும் நாம் அதை பற்றி பொருட்படுத்தவே மாட்டோம். ஆனால் ஒரு நாள் சற்றும் எதிர்பாராத விதமாக ஒன்று நடந்தது. வாங்க இந்த குட்டி கதையில் பார்க்கலாம். ஒரு ஊரில் ஒரு மிகப்பெரிய தொழிற்சாலை ஒன்று இருந்தது. அந்த தொழிற்சாலையில் எல்லா வேலையிலையும் அனுபவமிக்க ஒரு வயதான வல்லுநர் ஒருத்தர் வேலை பார்த்துக்கிட்டு வர்றார். அவர் புதிதாக வேலைக்கு வருபவர்களுக்கு பயிற்சி கொடுக்குற ஆளாகவும் இருந்தார். அப்போ புதிதாக வேலைக்கு வந்த ஒரு இளைஞன் இவருக்கு கீழே வேலை பார்த்துட்டு வர்றான். அந்த இளைஞன் வேலையில் ரொம்ப திறமையாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கான். இதை கவனித்த வல்லுநர் இவனுக்கு ரெண்டு அறிவுரைகளை கூறுகிறார் அவனோட எதிர்கால முன்னேற்றத்திற்காக. அதில் ஃபஸ்ட்டு, நீ யார்கிட்டையும் அதிகமாக பேசாத, உன்னோட வேலையில் மட்டும் கவனமாயிரு. அதிகமாக பேசினீங்கன்னா அது உன்னோட வேலையில் உள்ள கவனத்தையே சிதறடிக்கும் அப்படின்னு சொல்கிறார். இதில் இரண்டாவது, இந்த தொழிற்சாலையில் உள்ள எல்லா வேலையும் கற்றுக்க. இது என்னோட வேலை, அது உன்னோட வேலைன்னு பிரித்து பார்த்து ஒரு எல்லைக்குள்ளே நிற்காத. இந்த தொழிற்சாலையில் இருக்க எல்லா வேலையும் முழுமையாக முடிஞ்ச அளவு கற்றுக்க அப்படின்னு சொல்கிறார். இந்த இளைஞன் அவரோட அறிவுரையை கேட்டு எல்லா வேலையும் செய்துட்டு வர்றான். அப்படியே நாட்கள் ஓடுது. அவர் சொன்னபடியே வேலையை பார்த்துட்டு வர்றான். ஒரு 10 வருஷம் ஆச்சு. இந்த முதியவருக்கு, இந்த வல்லுநருக்கு ஓய்வு கொடுக்குறாங்க, ரிட்டையர்மெண்ட். அவர் போனதுக்கப்புறம் இந்த இளைஞனும் வேலையில் ரொம்ப கவனத்தோடு தான் பார்த்து வர்றான். ஒரு நாள் தன்னோட பயிற்சியாளரான அந்த வல்லுநரை பார்க்கணும்னு ஆசை வருது, கிளம்பி போகிறான். அந்த குரு இவனை பார்க்குறாரு. தங்கிட்ட வேலை பார்க்கும்போது இருந்த அந்த உற்சாகமும் ஆர்வமும் முகத்தில் இல்லை அப்படின்னு கவனித்த இவர் அவன்கிட்டயே கேட்குறாரு அதோட காரணத்தை. அதற்கு இந்த இளைஞன் சொல்கிறான், ஐயா, நீங்கள் சொன்னபடியே அந்த தொழிற்சாலையில் உள்ள அனைத்து வேலையும் ஆர்வத்தோடு மிகுந்த கவனத்தோடு செய்து வந்தேன். நான் வேலை பார்க்கும்போது எனக்கு எத்தனையோ இடையூறு வந்துச்சு, அதெல்லாம் பொருட்படுத்தாமல் எல்லா வேலையும் கற்றுக்கிட்டேன். ஆனால் என் கூட வேலை பார்த்தவங்க முழுமையாக எந்த வேலையும் தெரியாது, அரைகுறையாக வேலை செஞ்சுட்டு வந்தாங்க. ஆனால் மேலே உள்ளவங்கள்ட்ட சால்ரை அடித்து அடித்து பதவி உயர்வும் வாங்கிட்டாங்க, அதே சம்பளமும் வாங்கிட்டாங்க. ஆனால் நான் எதையுமே பொருட்படுத்தாமல் என்னோடய வேலையில் மட்டும் கவனம் செலுத்தி வந்தேன்யா. ஆனால் நான் கம்பெனியில் சேரும்போது எந்த சம்பளம் வாங்கினமோ அதே சம்பளத்தை தான் வாங்கிட்டு இருக்கேன். எனக்கு எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு அவர்கிட்ட சொல்லி புலம்புறான் அந்த இளைஞன். அதற்கு அந்த இளைஞன்கிட்ட வல்லுநர் முதியவர் சொல்கிறாரு, நீ தொழிற்சாலையில் ரொம்ப முக்கியமான ஆளுன்னு நினைக்கிறியா? அப்படின்னா உங்கள் முதலாளிகிட்ட ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி ஒரு நாள் விடுப்பு கேளு. நீ ரொம்ப நாளாக வேலை பார்க்குற இல்லையா, உனக்கும் ஓய்வு வேணும்ல அப்படின்னு சொல்கிறாரு அந்த இளைஞன்கிட்ட. நமக்கு பதவி உயர்வு கிடைக்கல அப்படின்னு அவர்கிட்ட சொல்லி புலம்புனா நம்மளை ஒரு நாள் லீவு போட சொல்கிறாரே அப்படின்னு நினச்சிக்கிட்டு அடுத்து அவர் என்ன சொல்ல வராருன்னே அதை காதில் வாங்காமல் அந்த இடத்த விட்டுட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு புறப்பட்டு போகிறான் அந்த இளைஞன். அவர் சொன்னபடியே அந்த முதலாளிகிட்ட ஒரு காரணத்தை சொல்லி லீவும் போட்டுட்டான். லீவு போட்டுட்டு மறுநாள் தொழிற்சாலைக்கு போகும்போது சர்ப்ரைஸ் ஒன்று, இவனுக்கு ஒரு அதிர்ச்சி ஒன்று காத்திருந்தது. அந்த முதலாளி கூப்பிட்டு, நீங்கள் நேற்று வராமல் ரொம்ப கஷ்டமாக போச்சுங்க, ஒரு மிஷின் ஒன்று பழுதாகி போச்சு, நீங்கள் இருந்திருந்தால் ரொம்ப எளிதாக சரி பண்ணியிருப்பீங்க, நீங்கள் இல்லாதனால அது அப்படியே ஓடாமல் இருந்து போச்சு, வேலையும் சரி வர நடக்கலை, இப்போ தான் எந்த அளவுக்கு நீங்கள் முக்கியம் பண்ணி எங்களுக்கு தெரியுது அப்படின்னு அந்த முதலாளி சொல்லி அவனை உற்சாகப்படுத்தி சம்பள உயர்வு கொடுத்து பதவி உயர்வும் கொடுத்தாரு அந்த முதலாளி. அந்த இளைஞனுக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு. ஆகா, நம்ம குருநாதருக்கு என்ன ஒரு அறிவு, வாழ்க்கையில் இதுவரையும் நமக்கு இது தெரியாமல் போச்சே, நம்ம முன்னுக்கு வர்றதுக்கு இதுதான் நமக்கு சரியான வழி. அதனால் எப்போயெல்லாம் நம்ம வேலைக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அப்போ எல்லாம் இவன் விடுமுறை எடுக்க ஆரம்பித்தான். அடுத்த நாளே இவனுக்கு நல்ல சன்மானமும் கிடைச்சது. ஆகா, இது ஒரு நல்ல ஐடியாவே இருக்கே அப்படின்னு இவன் நினச்சிக்கிட்டு தொடர்ச்சியாக இதே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஒரு நாள் இவன் சற்றும் எதிர்பார்க்கவே இல்லை. மறுநாள் எப்பவும் போல் வழக்கம் போல் அவன் தொழிற்சாலைக்கு போகிறான். தொழிற்சாலைக்கு போகும்போது அந்த கேட்டில் உள்ள செக்யூரிட்டி கூப்பிட்றாரு, தம்பி இங்கே வாங்க, நீங்கள் இனிமேல் உள்ளுக்கு போக வேண்டாம், உங்களை வேலையை விட்டு தூக்கியாச்சு அப்படின்னு சொல்கிறாப்புல. இதை கேட்ட உடனே அவனுக்கு ஒன்றுமே புரியலை. அடுத்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுனே தெரியாமல் அப்படியே முழிச்சு நிற்கிறான். அப்போ தான் அவனுக்கு ஒரு யோசனை வந்துச்சு, மீண்டும் நம்மளோட குருநாதரே போய் பார்ப்போம், அவர் ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுவார் அப்படின்னு இந்த பையன் முடிவு பண்ணிக்கிட்டு மீண்டும் இவனோட குருநாதனை பார்க்க போகிறார். நடந்த எல்லா விவரத்தையும் மீண்டும் சொல்கிறான். இந்த தடவை நீங்கள் சொன்னது போல தான் நானும் செய்தேன், ஆனால் என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, அந்த அளவுக்கு நான் என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லி மீண்டும் புலம்புறான். அதுக்கு இதெல்லாம் கேட்டால் அந்த பெரியவர் ரொம்ப நிதானமாக கேட்டுட்டு சொல்கிறாரு, நான் சொன்னதை நீ முழுமையாக கேட்கலை. அப்படி சொல்லவும் இந்த இளைஞனுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. நீங்கள் சொன்னதை தானே நான் முதல்ல கேட்டேன், அப்புறம் என்ன கேட்கலன்னு சொல்கிறீங்க அப்படின்னு மீண்டும் கேட்குறான். அடுத்து நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னு நீ அதை முழுமையாக கேட்குறதுக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டு செய்தியை மட்டும் காதில் வாங்கிட்டு இந்த இடத்த விட்டு போயிட்டப்பா. ஒரு பல்பு எரிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது அதை நம்ம சரியாக பொருட்படுத்தவே மாட்டோம். அதே பல்பு எரியிற நின்று போச்சுன்னா அதோட முக்கியத்துவம் அப்போ தானே தெரியும். அந்த தொழிற்சாலையில் உன்னோட முக்கியத்துவம் தெரிகிறதுக்காண்டி தான் உன்னை விடுப்பெடுக்க சொன்னேன். அந்த பெரியவர் சொன்ன ரெண்டாவது விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம வீட்டில் ஒரு பல்பு இருக்குது, அது எரியாமல் போச்சுன்னா அதை சரி பண்ணி மாட்டலாம். அதே சும்மா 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 பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்துச்சுன்னா அந்த பல்பை கழட்டி தூக்கி தூர தானே போடுவோம் அப்படின்னு அந்த பெரியவர் சொல்லும்போது இவனுக்கு அப்போ தான் புரிய வருது, நம்ம பண்ணது மிகப்பெரிய தப்பு அப்படின்ட்டு. அந்த இளைஞன் அந்த பெரியவர் சொன்னது அப்படியே கடைப்பிடிச்சாங்க. அதனால் நமக்கு நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா பாதிப்பு இருக்கா எதையுமே யோசிக்கலை, கொஞ்சம் கூட யோசிக்காமல் அவர் சொன்னதை மட்டும் செஞ்சான். அதனால தான் இப்படி வேலையை விட்டு தூக்கி எறியப்பட்டான். இந்த கதையில் நாம் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, இந்த கதையில் வர்ற மாதிரி தாங்க நம்மளும் நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சூழலில் இந்த மாதிரி பிரச்சனையை நம்ம சந்திச்சிருப்போம். ஒரு விஷயத்தை அவசரப்பட்டு செய்துட்டு அதுக்கப்புறம் ஏன் அப்படி செஞ்சோம்னு வருத்தப்படுறதுக்கு பதிலாக அந்த விஷயத்தை செய்கிறதுக்கு முன்னாடியே நல்லா யோசனை பண்ணிவிட்டு சிந்தனை செய்துட்டு அதனோட விளைவுகளை நல்லா யோசனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம களத்தில் இறங்கினா சரி. ஓகேங்க, நன்றி, வணக்கம்.